சாதம் சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காவை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 10 முந்திரி பருப்பை போட்டு லைட்டாக வறுத்துடலாம். இதுக்கு கூட 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு, 10 சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு தேங்காய் துருவல் வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு கூட மஞ்சள் பொடியும் மிளகாத்தூளும் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு இதை அடுப்பை ஆஃப் ஆக்கி இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு 2 பெரிய வெங்காயம் வெட்டினதை போட்டு வதக்கிட்டு கத்திரிக்காய் முழு கத்திரிக்காவை 4ஆக கீரை சேர்த்தலாம். கத்திரிக்காவை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் போட்டு கொஞ்சம் தண்ணி, உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10-15 நிமிஷம் வேக வச்சிடலாம். கத்திரிக்காய் முக்கால்வாசி வெந்த பிறகு புளி கொஞ்சம் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மூடி வச்சு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு கொத்தமல்லி இலை தூவி இறக்கிறங்க இதை.